வணக்கம். TET paper two science optional சப்ஜெக்டாக இருக்கிறவங்களுக்கு பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் அலகு எட்டு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு அதான் பார்க்க போகிறோம். இது ஆடியோ மட்டும்தான், வீடியோ கிடையாது. அதனால் நீங்கள் ஏதாவது ஒர்க் இருந்தால் அந்த ஒர்க் செஞ்சுக்கிட்டே சும்மா காதில் கேட்டால் மட்டும் போதும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை காதில் கேட்டுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தாம் வகுப்பு அறிவியல் புத்தகம் அலகு எட்டு தனிமங்களின் ஆவர்த்தன வகைப்பாடு. மெண்டலின் ஆவர்த்தன அட்டவணை அணு நிறையை அடிப்படையாக கொண்டது. மெண்டலின் ஆவர்த்தன அட்டவணை அணு நிறையை அடிப்படையாக கொண்டது. மோஸ்லேவின் ஆவர்த்தன அட்டவணை அணு எண் அடிப்படையாக கொண்டது. மோஸ்லேவின் ஆவர்த்தன அட்டவணை அணு எண்ணை அடிப்படையாக கொண்டது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டு. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட தனிமங்களின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டு. நவீன ஆவர்த்தன அட்டவணை ஏழு தொடர்களும் பதினெட்டு தொகுதிகளையும் கொண்டுள்ளது. நவீன ஆவர்த்தன அட்டவணை ஏழு தொடர்கள் பதினெட்டு தொகுதிகள். அணு எலக்ட்ரானை ஏற்றால் எதிர் அயனி என்றும் இழந்தால் நேர் அயனி என்றும் அழைக்கப்படும். அணு எலக்ட்ரானை ஏற்றால் எதிர் அயனி என்றும் இழந்தால் நேர் அயனி என்றும் அழைக்கப்படும். இரு அணுக்களுக்கு இடையே உள்ள எலக்ட்ரான் கவர்த்தன்மை வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழை விட குறைவாக இருந்தால் அப்பிணைப்பு சக பிணைப்பு தன்மையுடையது. இரு அணுக்களுக்கு இடையே உள்ள எலக்ட்ரான் கவர்த்தன்மை வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழை விட குறைவாக இருந்தால் அப்பிணைப்பு சக பிணைப்பு தன்மையுடையது. இரு அணுக்களுக்கு இடையே உள்ள எலக்ட்ரான் கவர்த்தன்மை வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழை விட அதிகமாக இருந்தால் அப்பிணைப்பு அயனி பிணைப்பு தன்மையுடையது. இரு அணுக்களுக்கு இடையே உள்ள எலக்ட்ரான் கவர்த்தன்மை வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழை விட அதிகமாக இருந்தால் அயனி அப்பிணைப்பு அயனி பிணைப்பு தன்மையுடையது. எக்கனிமத்திலிருந்து உலோகமானது எளிதில் சிக்கனமாக பெரிய அளவில் பிரித்தெடுக்கப்படுகிறதோ அதுவே அதன் தாது. எக்கனிமத்திலிருந்து உலோகமானது எளிதில் சிக்கனமாக பெரிய அளவில் பிரித்தெடுக்கப்படுகிறதோ அதுவே அதன் தாது. அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். இது அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். ரெண்டுமே முக்கியமானது. வெள்ளியத்தின் முக்கிய தாது டின்ஸ்டோன். வெள்ளியத்தின் முக்கிய தாது டின்ஸ்டோன். காரத்தன்மையுடைய தாதுவை பிரிக்க இலக்கியாக கால்சியம் ஆக்சைடு பயன்படுகிறது. காரத்தன்மையுடைய தாதுவை பிரிக்க இலக்கியாக பயன்படுவது கால்சியம் ஆக்சைடு. அமிலத்தன்மையுடைய தாதுவை பிரிக்க இலக்கியாக பயன்படுவது சிலிக்கன் டை ஆக்சைடு. அமிலத்தன்மை உடைய தாதுவை பிரிக்க இலக்கியாக பயன்படுவது சிலிக்கன் டை ஆக்சைடு. கத்தியால் வெட்டும் மென்மை பெற்ற உலோகம் சோடியம் மற்றும் பொட்டாசியம். கத்தியால் வெட்டும் மென்மை பெற்ற உலோகம் சோடியம் மற்றும் பொட்டாசியம். புவி ஓட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம் அலுமினியம். புவி ஓட்டில் மிகச் செறிந்து காணப்படும் உலோகம் அலுமினியம். அலுமினியத்தின் உருகு நிலை அறுநூத்தி அறுபது டிகிரி சென்டிகிரேட். அலுமினியத்தின் உருகு நிலை அறுநூத்தி அறுபது டிகிரி சென்டிகிரேட். ரோமானியர்களால் தாமிரம் குப்ரம் என்று அழைக்கப்பட்டது. ரோமானியர்களால் தாமிரம் குப்ரம் என்று அழைக்கப்பட்டது. தாமிரம் முதன் முதலில் சைப்ரஸ் எனும் தீவிலிருந்து எடுக்கப்பட்டது. தாமிரம் முதன் முதலில் சைப்ரஸ் எனும் தீவிலிருந்து எடுக்கப்பட்டது. காப்பரின் முக்கிய தாது காப்பர் பைரட். காப்பரின் முக்கிய தாது காப்பர் பைரட்.
ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைவாக கார்பன் உடைய இரும்பு தேன் இரும்பு. ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைவாக கார்பன் உடைய இரும்பு தேன் இரும்பு. துரு என்பது நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. துரு என்பது நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் பாம்பன் பாலம் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இந்தியாவில் திறக்கப்பட்ட முதல் கடல் பாலம் பாம்பன் பாலம். ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர் மற்றும் தொகுதிகள் எண்ணிக்கை ஏழு பதினெட்டு. ஏழு தொடர் பதினெட்டு தொகுதிகள். நவீன ஆவர்த்தன விதி அடிப்படை அணு எண். நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படை அணு எண். அணு எண்ணை அடிப்படையாக கொண்டது நவீன ஆவர்த்தன விதி. ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்தது? பதினேழாவது தொகுதி. ஹாலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சேர்ந்தது? பதினேழு. ஒப்பீட்டு ஆவர்த்தன பண்புன்றது எலக்ட்ரான் கவர்த்தன்மை. ஒப்பீட்டு ஆவர ஆவர்த்தன பண்பு அப்படின்றது எலக்ட்ரான் கவர்த்தன்மை. துருவின் வாய்ப்பாடு F E two O H two O. F E two O H two O துருவின் வாய்ப்பாடு. அலுமினோ வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கியா பயன்படுது. அலுமினோ வெப்ப வினையில் அலுமினியத்தின் பங்கு ஆக்சிஜன் ஒடுக்கியா பயன்படுது. மெல்லிய படலமாக துத்தநாக படிவை பிற உலோகத்தின் மீது ஏற்படுத்தும் நிகழ்வு நாக முலாமிடல். நாக முலாமிடல். மெல்லிய படலம் துத்தநாக படிவை வந்து பிற உலோகம் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பூசுறதுக்கு பேர் நாக முலாமிடல். மந்த வாயுக்களில் எது வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும்? ஹீலியம். மந்த வாயுக்களில் ஹீலியம் பார்த்தீங்கன்னா வெளிப்புற ஆற்றல் மட்டத்தில் இரண்டு எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். நியான் வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியம் ஆக காரணம் எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. நியான் வாயுவின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியமாக காரணம் எலக்ட்ரானின் உறுதியான கட்டமைப்பு. ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் ஹெச்ஜி. ரசக்கலவையில் உருவாக்கலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் ஹெச்ஜி. ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்புற்ற அணுக்கட்டு இடையில் உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழுக்கு மேல் எனில் அந்த பிணைப்பு வந்து அயனி பிணைப்பு. ஒரு மூலக்கூறில் இரு பிணைப்பற்ற அணுக்கட்டு இடையில உள்ள எலக்ட்ரான் கவர் ஆற்றல் வித்தியாசம் ஒன்று புள்ளி ஏழுக்கு மேலே இருந்தால் அந்த பிணைப்பு வந்து அயனி பிணைப்பு. நவீன ஆவர்த்தன அட்டவணையுடைய அடிப்படை அணு எண்ணு. தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் வந்து ஆறாவது தொடர். தனிம வரிசை அட்டவணையில் மிக நீள் தொடர் வந்து ஆறாவது தொடர். நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர் மோஸ்லே, ஹென்றி மோஸ்லே நவீன ஆவர்த்தன அட்டவணையை உருவாக்கியவர். அயனி ஆரம் தொடரில் குறைகின்றது. அவ அயனி ஆரம் தொடரில் குறைகின்றது. உள் எடை தனிமங்கள் எனப்படுபவை லாந்தனைடுகள், ஆக்டனைடுகள். உள் எடை தனிமங்கள் அப்படின்றது லாந்தனைடுகள், ஆக்டனைடுகள். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். அலுமினியத்தின் முக்கிய தாது பாக்சைட். துருவின் வேதிப்பெயர் நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. துருவின் வேதிப்பெயர் நீரேறிய ஃபெர்ரிக் ஆக்சைடு. மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு எண்ணை சார்ந்தது. மோஸ்லேவின் தனிம வரிசை அட்டவணை அணு எண்ணை சார்ந்தது.
இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் குறையும். இடப்புறத்திலிருந்து வலப்புறம் செல்கையில் அயனி ஆரமானது தொடரில் குறையும். எல்லா தாதுக்களும் கனிமங்களே, ஆனால் எல்லா கனிமங்களும் தாதுக்கள் ஆகா. அலுமினிய கம்பிகள் மின் கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் சிறந்த மின் கடத்தும் திறன். அலுமினிய கம்பிகள் மின் கம்பிகள் உருவாக்க பயன்படுவதன் காரணம் அதன் சிறந்த மின் கடத்தும் திறன். உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒருபடித்தான கலவை. உலோக கலவை என்பது உலோகங்களின் ஒருபடித்தான கலவை. பிரஷர் குக்கர்கள் செய்ய பயன்படும் உலோக கலவை டியூராலுமின். பிரஷர் குக்கர்கள் செய்ய பயன்படும் உலோக கலவை டியூராலுமின். ஒரு மூலக்கூறிலுள்ள இரு பிணைப்பற்ற அணுக்களுக்கிடையேயான எலக்ட்ரான்கள் தன்மை மதிப்பு வேறுபாடு ஒன்று புள்ளி ஏழை விட அதிகமெனில் பிணைப்பின் இயல்பு அயனித்தன்மை. ஒரு மூலக்கூறிலுள்ள இரு பிணைப்புற்ற அணுக்களுக்கிடையேயான எலக்ட்ரான்கள் தன்மை மதிப்பு வேறுபாடு ஒன்று புள்ளி ஏழை விட அதிகமாக இருந்தா இருந்தால் அது வந்து அந்த இயல்பு வந்து அயனித்தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மெண்டலீஃப் ஆவர்த்தன அட்டவணை பார்த்தீங்கன்னா அணு நிறை ஆவர்த்தன முறையில் வடிவமைக்கப்பட்டது. மெண்டலின் ஆவர்த்தன அட்டவணை அணு நிறையின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டது. நவீன ஆவர்த்தன அட்டவணை வந்து அணு எண் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. நவீன ஆவர்த்தன அட்டவணை அடிப்படை அணு எண். பதினாறு தொகுதி குடும்பம் சால்கோஜன் குடும்பம் என அழைக்கப்படும். பதினாறு தொகுதி குடும்பம் சால்கோஜன் குடும்பம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். ரெண்டு தொகுதி காரமன் உலோகம், ரெண்டாவது தொகுதி வந்து காலமன் உலோகம். பதினேழாவது தொகுதி ஹாலஜன் குடும்பம், பதினேழாவது தொகுதி ஹாலஜன் குடும்பம். மந்த வாயுக்களின் தொகுதி பதினெட்டு, மந்த வாயுக்களின் தொகுதி பதினெட்டு. தொடரில் இடது புறத்திலிருந்து வலதுபுறமாக செல் செல்லும்போது அணு ஆரம் குறையும். தொடரில் இடதுபுறத்திலிருந்து வலதுபுறமாக செல்லும்போது அணு ஆரம் குறையும். தொகுதியில் மேலிருந்து கீழாக இறங்கையில் அணு ஆரங்கள் அதிகரிக்கும். மேலிருந்து கீழே வந்தால் அணு ஆரம் அதிகரிக்கும். நேர்மின் சுமை அதிகரிக்கும் போது நேர்மின் அயனியின் உருவளவு குறையும். நேர்மின் சுமை அதிகரிக்கும் போது நேர்மின் அயனியின் உருவளவு குறையும். எதிர்மின் சுமை அதிகரிக்கும் போது எதிர்மின் அயனியின் உருவம் அதிகரிக்கும். எதிர்மின் சுமை அதிகரிக்கும் போது எதிர்மின் அயனியின் உருவம் அதிகரிக்கும். அயனி ஆரங்கள் தொடரில் இடப்புறமாக வலப்புறமாக, அதாவது இடப்புறத்திலிருந்து வலப்புறமாக குறைந்தும் தொகுதியில் மேலிருந்து கீழே அதிகரித்தும் காணப்படும். அயனி ஆரங்கள் தொடரில் இடதுபுறமாக இருந்து வலதுபுறமாக போகும்போது குறையும், மே தொகுதியில் மேலேருந்து கீழே வர வர அதிகரிக்கும். தொடரில் இடமிருந்து வலப்புறம் செல்கையில் அயனியாகும் ஆற்றல் அதிகரிக்கும், தொகுதியில் மேலிருந்து கீழாக செல்கையில் குறையும். தொடரில் இடமிருந்து வலதுபுறம் செல்கையில் அயனி ஆகும் ஆற்றல் அதிகரிக்கும், தொகுதியில் மேலிருந்து கீழாக செல்ல குறையும். தொடரில் வலப்புறமாக எலக்ட்ரான் நாட்டம் அதிகரித்தும் தொகுதியின் கீழ்ப்புறமாக குறைந்தும் காணப்படும். தொடரில் வலப்புறமாக எலக்ட்ரான் நாட்டம் அதிகரித்தும் தொகுதியில் கீழ்ப்புறமாக குறைந்தும் காணப்படும். மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் நாட்டம் ஜீரோ, மந்த வாயுக்களின் எலக்ட்ரான் நாட்டம் பூஜ்ஜியம்.
எலக்ட்ரான் கவர்த்தன்மை கணக்கிடுவதில் ஃபாலிங் அளவீடு பெரும் பங்களிக்கிறது. எலக்ட்ரான் கவர்த்தன்மை கணக்கிடுவதில் ஃபாலிங் அளவீடு பெரும் பங்கு வகிக்கிறது. எலக்ட்ரான் கவர்த்தன்மை ஒன்று புள்ளி ஏழை விட அதிகமாக இருந்தால் அது அயனி பிணைப்பு. எலக்ட்ரான் கவர்த்தன்மை ஒன்று புள்ளி ஏழை விட குறைவாக இருந்தால் அது சக பிணைப்பு. எலக்ட்ரான் கவர்த்தன்மை தொகுதியில் கீழாக இறங்குகையில் குறைந்தும் வலப்புறமாக செல்லும்போது அதிகரித்தும் காணப்படும். எலக்ட்ரான் கவர்த்தன்மை தொகுதியில் கீழாக இறங்குகையில் குறைந்தும் வலப்புறமாக செல்லும்போது அதிகரித்தும் காணப்படும். அலுமினியத்தின் கனிமம் களிமண் மற்றும் தாது பாக்சைட். பாக்சைட் அலுமினியத்தின் கனிமம் களிமண், தாது பாக்சைட். ஆக்சைடு தாதுக்களை தூய்மையாக்கும் முறை புவியீர்ப்பு முறை. ஆக்சைடு தாதுக்களை தூய்மையாக்கும் முறை புவியீர்ப்பு முறை. காந்தத்தன்மை பெற்ற தாது டின்ஸ்டோன். காந்தத்தன்மை பெற்ற தாது டின்ஸ்டோன். சல்பைடு தாதுக்களை பிரித்தெடுக்கும் முறை நுரை மிதப்பு முறை. சல்பைடு தாதுக்களை பிரித்தெடுக்கும் முறை நுரை மிதப்பு முறை. துத்தநாகத்தின் முக்கிய தாது ஜிங்க் பிளண்ட். துத்தநாகத்தின் முக்கிய தாது ஜிங்க் பிளண்ட். மிக தூய நிலையில் உள்ள தாதுக்களை அடப்பிப்பதற்கு வேதிமுறை பயன்படுகிறது. மிக தூய நிலையில் உள்ள தாதுக்களை அடப்பிப்பதற்கு வேதிமுறை பயன்படுகிறது. திருச்சி கோவை மாவட்டங்களில் கிடைக்கும் தாது ஜிப்சம். திருச்சி, கோயம்புத்தூர் அந்த பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த தாதுக்கு பேர் ஜிப்சம். கோவை, சேலம் இந்த மாவட்டங்களில் கிடைக்கக்கூடிய தாது குரோமைட்டு. கோவை, கோயம்புத்தூர், சேலம் இந்த இடத்துலலாம் குரோமைட் அதிகமாக கிடைக்குது. மதுரை, திண்டுக்கல் பகுதியில் பார்த்தீங்கன்னா டங்ஸ்டன் அதிகமாக கிடைக்குது. மதுரை, திண்டுக்கல்ல டங்ஸ்டன் அதிகமாக கிடைக்குது. உலோகங்கள் நேர்மின் அயனியாக மாறும் தன்மை உடையவை. உலோகங்கள் நேர்மின் அயனியாக மாறும் தன்மை உடையவை. உலோகங்களின் சேர்மங்களின் மின்னாற்றல் பகுப்பலின் போது உலோக அயனிகள் எதிர்மின் வாயை நோக்கி செல்லும். உலோகங்களின் சேர்மங்களின் மின்னாற் பகுத்தலின் போது உலோக அயனிகள் எதிர்மின் வாயை நோக்கி செல்லும். உலோகங்களின் அணுக்கட்டு எண் ஆவி நிலையில் ஒன்று. உலோகங்களின் அணுக்கட்டு எண் ஆவி நிலையில் ஒன்று. உலோக ஆக்சைடு காரத்தன்மை உடையது. உலோக ஆக்சைடு காரத்தன்மை உடையது. பேயர் முறையில் பாக்சைட்டு அலுமினாவாக மாற்றம் செய்யப்படுகிறது. பேயர் முறையில் ஆக்சைடு அலுமினாவாக மாற்றம் செய்யப்படுகிறது. அலுமினாவை மின் மின்னாற்பகுத்தல் மூலம் ஒடுக்கம் செய்யும் முறைக்கு பேர் ஹால் முறை. அலுமினாவை மின்னாற்பகுத்தல் மூலம் ஒடுக்கம் செய்யும் முறைக்கு ஹால் முறை. ஹால் முறையில் மின்பகுளியின் உருகு நிலையை குறைக்க ஃப்ளூட்ஸ்பார் பயன்படுகிறது. ஹால் முறையில் மின்பகுளியின் உருகு நிலையை குறைக்க புளூர்ஸ்பார் பயன்படுகிறது. அலுமினியம் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரிவது இல்லை. அலுமினியம் நைட்ரிக் அமிலத்தோடு வினைபுரியாது. அலுமினியம் உலோக காற்றுடன் எட்நூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் சேர்கிறது. அலுமினியம் உலோக காற்றுடன் எட்நூறு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் சேருது. காப்பரின் முக்கிய தாது காப்பர் ஃபைரைட். காப்பரின் முக்கிய தாது காப்பர் ஃபைரைட்.
காப்பரின் தாதுவானது நுரை மிதப்பு முறையில் செறியூட்டப்படுகிறது. காப்பரின் தாதுவானது நுரை மிதப்பு முறையில் செறியூட்டப்படுகிறது. இரும்பின் கார்பனேட் தாது சிட்ரேட். இரும்பின் கார்பனேட் தாது சிட்ரேட். சோடியத்தின் ஹாலைடு தாது கிரியோஃபைலட். சோடியத்தின் ஹாலைடு தாது கிரியோஃபைலட் கிரியோலைட். லெட்டின் சல்பைடு தாது கலீனா. லெட்டின் சல்பைடு தாது கலீனா. இரும்பின் சல்பேட் தாது இரும்பு பைரைட். இரும்பின் சல்பேட் தாது இரும்பு பைரைட். மார்பின் மூலக்கூறு வாய்ப்பாடு சிஏசிஓ த்ரீ. மார்பின் மூலக்கூறு வாய்ப்பாடு சிஏசிஓ த்ரீ. காப்பர் அமிலங்களுடன் காற்றில்லா சூழ்நிலையில் கரையாது. காப்பர் அமிலங்களுடன் காற்றில்லா சூழ்நிலையில் கரையாது. தாமிரம் காரத்துடன் வினைபுரிவது இல்லை. தாமிரம் காரத்துடன் வினைபுரிவது இல்லை. அலுமினியத்திற்கு அடுத்து மிக அதிகமாக கிடைக்கும் உலோகம் இரும்பு. அலுமினியத்துக்கு அடுத்து மிக அதிகமாக கிடைக்கும் உலோகம் இரும்பு. இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். மின்சாரத்தை எளிதில் கடத்தாத உலோகம் டங்ஸ்டன். மின்சாரத்தை எளிதில் கடத்தாத உலோகம் டங்ஸ்டன். உருக்கு உலையில் தாது கல்கரி சுண்ணாம்புக்கல் கலக்கும் விகிதம் எட்டு is to நாலு is to ஒன்று. உருக்கு உலையில் தாது கல்கரி சுண்ணாம்புகள் கலக்கும் விகிதம் எட்டு is to நாலு is to ஒன்று. செஞ்சூடேறிய இரும்பின் மீது நீராவி பாய்ச்சும் போது மேக்னெட்டிக் ஆக்சைடு உருவாகிறது. செஞ்சூடேறிய இரும்பின் மீது நீராவி பாய்ச்சும் போது மேக்னெட்டிக் ஆக்சைடு உருவாகிறது. இரும்பு அடர் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரிவது இல்லை. இரும்பு அடர் நைட்ரிக் அமிலத்துடன் வினைபுரிவது இல்லை. கார்பனின் சதவீதம் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டை விட குறைவாக இருந்தால் தேனிரும்பு. கார்பனின் சதவீதம் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டை விட குறைவாக இருந்தால் அது பேர் தேனிரும்புன்னு பேர். நங்கூரம் செய்ய பயன்படும் இரும்பு தேனிரும்பு. நங்கூரம் கப்பலில் செய்ய பயன்படும் இரும்பு தேனிரும்பு. மின்காந்தங்கள் செய்ய பயன்படும் இரும்பு தேனிரும்பு. மின்காந்தங்கள் செய்ய பயன்படும் இரும்பு தேனிரும்பு. உலோகத்துடன் பாதரசம் சேர்ந்த கலவை ரசக்கலவை. உலோகத்துடன் பாதரசம் சேர்ந்த கலவை ரசக்கலவை. பற்குழிகளை அடைக்க பயன்படுவது சில்வர் டின் ரசக்கலவை. பற்குழிகளை அடைக்க பயன்படுவது சில்வர் டின் ரசக்கலவை. ஜிங்கும் காப்பரும் உருக்கி சேர்த்து பித்தளை உருவாகிறது. பித்தளை எவ்வாறு உருவாகிறது? Zinc copper. பித்தளை மற்றும் உலோக கரைசலில் பித்தளை என்னும் உலோக கரைசலில் ஜிங்கும் அப்படின்றது கரை பொருளாகவும் காப்பர் கரைப்பானாகவும் பயன்படுது. பித்தளை உலோக கரைசலில் ஜிங்கு கரை பொருளாகவும் காப்பர் கரைப்பானாகவும் பயன்படுது. காப்பரும் வெள்ளியும் சேர்ந்தது காப்பர் வெள்ளியம் சேர்ந்தது வெண்கலம்னு பேர். காப்பரும் வெள்ளியமும் சேர்ந்தது வெண்கலம்னு பேர். விமானத்தில் பகுதியில் செய்ய பயன்படுவது டியூரா அலுமின். விமானத்தின் பகுதியில் செய்ய பயன்படுவது டியூரா அலுமின். அறிவியல் உபகரணங்கள் செய்ய பயன்படுவது மெக்னீலியம்.
அறிவியல் உபகரணம் செய்ய பயன்படுவது மெக்னலியம். இரும்பின் மீது துத்தநாக மின்முலாம் பூசுவதற்கு நாகமுலாம் பூசுதல் அப்படின்னு சொல்லி பேர். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. அடுத்த பாடம் அலகு ஒன்பது கரைசல்கள், அதை பார்க்கலாம் அடுத்த வீடியோவில். தமிழ் டெட்டுக்கு உங்களுக்கு பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தமிழ் வீடியோ இருக்குது, தொண்ணூறு வீடியோ இருக்குது பத்தாம் வகுப்பு புத்தகம், அதை நீங்கள் பார்க்கலாம். அது இல்லாமல் TET ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நமக்கு தமிழ், சோசியல், சயின்ஸு இந்த வீடியோலாம் இருக்குது. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா பார்க்க சொல்லுங்கள், அவங்களையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி ப்ரொஃபஸர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸருக்கு டிஆர்பி நடக்குது இல்லைங்களா, அதுக்கும் தமிழ் முக்கியம் அவங்களுக்கு. பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல தான் கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் பிஜிடிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய தொண்ணூறு வீடியோவும் பார்க்க சொல்லுங்கள். அதில் தான் கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைஞ்சே தீர்வோம். நன்றி.